Ramani maruthuva jothida அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி மைதாவை பற்றி. மைதா என்றாலே அனைவருக்கும் ஞாபகத்திலே நிற்பது புரோட்டா. பொதுவாக கோதுமை மாவினுடைய கழிவிலிருந்து எடுக்கக்கூடியதான் இந்த மைதா. ஒரு சில வேதிப்பொருட்களை அந்த கழிவிலே கலந்து அது நல்லா வலுவழுப்பாக வரணுங்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க, நிறைய வேதிப்பொருட்கள் சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்கும் பொழுது அந்த வேதிப்பொருட்கள்னால இந்த மைதாவை சாப்பிடுவதன் மூலமாக நமக்கு புற்றுநோய் கூட வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாக ஒருத்தருக்கு சுகர் இருக்கு அப்படின்னா அந்த சுகரை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மைதா மாவுக்கு உண்டுங்க. இந்த மைதா சாப்பிடுவதனால அதுவும் குறிப்பாக இரவு நேரத்தில் புரோட்டா சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ஜீரணம் ஆகாது எளிதில், நெஞ்சு எரிச்சல் இருக்கும், தூக்கம் சரியா வராது. அதே மாதிரி நுரையீரல், கல்லீரல் இது போன்ற ஒரு சில உறுப்புகளை கூட இந்த மைதாவானது பாதிக்கும். அதனால குறிப்பா இரவு நேரங்களில் மைதா எடுக்கிறது அவ்வளோ நல்லது அல்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மைதா எடுக்கிறதுனால என்ன அப்படின்னா அந்த மெட்டபாலிசம் சொல்றோம் இல்லையா, வளர்சிதை மாற்றம். ஒரு மனிதனுடைய உடல் வளர்ச்சிக்கு இந்த வளர்சிதை மாற்றம் முக்கியம். அந்த வளர்சிதை மாற்றத்தையே இது பாதிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு காரணி அப்படின்னு இதை சொல்லலாம் மைதா மாவை. இது அதிகமாக எடுக்கும் பொழுது என்ன ஆகும், உடல் எடை கூடும், உடல் பருமன் கூடும், எடை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த மைதாவில் கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படிங்கிற விஷயம் ரத்தத்தில் இன்சுலினை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை கொண்டது. அதே மாதிரி செரிமான பிரச்சனைகள் நிறைய வரும். அதில் செரிமான பிரச்சனைகள் வருவதற்கு என்ன காரணம், ஒரு உணவுல நார்ச்சத்து கண்டிப்பாக இருக்கணும். இந்த நார்ச்சத்துல 1% கூட இந்த மைதாவில் கிடையாது. அதனால மைதாவை பளபளப்பாகவும் வளவளப்பாகவும் எக்கு தப்பா அதை சுத்திகரிப்பாங்க. இதனால என்ன ஆகும், அது தன்னுடைய ஊட்டச்சத்தினை தனக்கே உரித்தான அந்த கோதுமை மாவுல இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்தினை அந்த மைதாவானது இழந்து விடுகிறது. அதே மாதிரி கெட்ட கொழுப்பு சொல்லுவாங்க இல்லையா, LDL, அந்த கெட்ட கொழுப்புக்கு, உயர் ரத்த அழுத்தத்துக்கு, இதுக்கெல்லாம் இந்த மைதா மாவு நல்லா பேஸ் மட்டத்தை போட்டு கொடுக்கும். குறிப்பா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பேரு, குழந்தை இன்மை, இதுக்காக ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா போறவங்க நிறைய உண்டு. ஆண்மைத்தன்மையா இருக்கட்டும், பெண்மைத்தன்மையா இருக்கட்டும், அதை வேரோட அறுத்துருது இந்த மைதா. அப்ப வாரிசவே தராத அந்த மைதாவை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மைதாவை தவிர்த்திடுங்கள், உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.